என் செல்ல குழந்தையே, இன்னும் சிறிது நேரத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சி உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. என்னவென்று கேட்டால் நிச்சயமாக என் குழந்தை நீ ஆச்சரியம் கொள்வாய். இந்த வாழ்க்கை இன்று வரையிலும் உனக்கு கொடுத்திட்ட உண்மைகளை எல்லாம் நீ சற்று என்னவென்று திரும்பி பார்த்தாயானால், நீ கடந்து வந்த பாதைகள் பல உனக்கு இந்த வாழ்க்கையில் தந்திட்ட விஷயங்கள் அத்தனையும் சேர்ந்து ஏதோ ஒரு மாற்றத்தை நீ அடைந்திருப்பதை நிச்சயமாக உன்னால் உணர முடியும். இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்தி நின்றாலும் அதையெல்லாம் கடந்து உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் இன்று இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி புலம்பியது எல்லாம் போதும். அந்த காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நான் சரியாக புரிந்து கொண்டாயானால் உனக்கான அத்தனை உண்மைகளும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று சரியாக தெரிந்துவிடும். என் குழந்தையே, நல்ல நேரம் உனக்கு நான் கொடுத்து விட்டது. அதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நம்பிக்கைகள் உன்னை தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருந்தது. இனி என்னவானது ஏதுவானது என்று எல்லாம் நினைத்து நீ வருத்தப்படாதே. இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் உனக்கு இந்த வாழ்க்கையின் பல உண்மைகள் நிச்சயமாக என்னவென்று தெரியக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக அந்த விஷயத்தை எல்லாம் இன்றே என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய இந்த உண்மைகளை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு எப்பொழுதும் என்ன கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எல்லாமும் நமக்கு சரிப்பட்டு வருமா வராதா என்று சிந்தித்துதான் அந்த விஷயத்திற்குள் நாம் இறங்க வேண்டும். நமக்கு இது சரிவராது என்று தெரிந்த பிறகு நாம் அந்த காரியத்தில் ஒருபோதும் இறங்கிவிடக்கூடாது. ஆரம்பத்திலேயே உனக்கு ஒரு தடுமாற்றம் வருகிறது என்றால் நிச்சயமாக அந்த செயலை செய்ய தொடங்காதே. எப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை தெரிந்து கொண்டு இனி என்னாலும் உன்னோடு நான் இருப்பதை நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நல்லதொரு மாற்றத்தையும் நல்லதொரு திருப்பத்தையும் என் குழந்தை நீ இதுவரையிலும் கண்டதில்லை. எப்படியாவது என் வாழ்க்கையை மாற்றிவிடு அம்மா என்று கேட்கின்ற என் குழந்தை அல்லவா, உனக்கான மாற்றத்தை உன் வசமாக்கி கொடுத்துவிட நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லா முயற்சிகளுமே என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி இதையெல்லாம் கடந்து உனக்கான பேரதிசயம் ஒன்று நிச்சயமாக இனி என்னாலும் உன்னை தொடர்ந்து வர வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு கிடைக்கின்ற நேரம் இனி எப்பொழுதும் இந்த சூழ்நிலைகள் மாற்றங்களை உணர்ந்து நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்குரிய பதிலை நிச்சயமாக என் பிள்ளை நீ உணர வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனையும் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையின் நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும். எதிர்பாராத நேரங்கள் எல்லாமுமே உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் நிறைவாக ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்பது எல்லாவற்றையும் கடந்து இனி நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உன் தாயானவள் உன்னுடைய நம்பிக்கையினால் உன் கைகளில் கொடுக்கப் போகின்றேன். என் பிள்ளையே, மனிதர்கள் நேரத்திற்கு தகுந்தாற் போல நாக்கை பிரட்டி பேசிவிடுவார்கள். இன்று ஒரு வார்த்தையும் நாளை ஒரு வார்த்தையுமாக இவர்கள் சொல்லிவிடுவார்கள். இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள நம்முடைய மனது எப்பொழுதுமே தயாராக இருக்கவில்லை. நாமும் எவ்வளவுதான் ஒவ்வொரு விஷயங்களையும் அனுசரித்து செல்ல நினைத்தாலும் ஒரு சில பிரச்சனைகளினால் இந்த வாழ்க்கை நமக்கு மிகுந்த மாற்றத்தை தந்து விடுகின்றது. என்ன நடந்தாலும் நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களும் உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயங்களும் என்றும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நீயாகத்தான் எதையும் உணராமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். கஷ்டங்களையும் வேதனைகளையும் துன்பங்களையும் நினைத்து நினைத்து நீ எந்த ஒரு சந்தோஷத்தையும் அடையாமல் நின்று கொண்டிருக்கின்றாய். நீ பட்டது எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி வருந்தாதே. இனிமேல் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் மிகப்பெரிய சந்தோஷமும் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் உன்னை தேடி வர காத்து கொண்டிருக்கின்றது.
தேவையற்ற எண்ணங்களினாலும் தேவையற்ற செயல்களினாலும் என் குழந்தை நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தட்டும். மேலும் மேலும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். என் பிள்ளையே, நாம் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கின்ற அத்தனையும் நம்மை தேடி வந்து நமக்கான பேரதிசயங்களை எப்பொழுதும் நடத்தி கொடுக்கும் அல்லவா? நம்மை தேடி வந்து நமக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று எடுத்துச் சொல்லும் அல்லவா? அதற்கு ஏற்றது போல என் குழந்தை நீயும் உன்னோடு இருந்து உனக்கான மாற்றங்களை சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. என் குழந்தையை, தெளிவில்லாத விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி வருகின்ற பொழுது அந்த நொடியில் நீ உன்னுடைய மனதை தளர விட்டு விடாமல் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொண்டிருப்பாயானால் எந்த நேரத்திலும் உனக்கு மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். இனிமேல் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நமக்கு சாதகமாக மாற்றிவிட இந்த வாழ்க்கை நமக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறதோ அதையெல்லாம் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டே இரு. நமக்கு நடக்காது என்று நினைத்த விஷயங்கள் கூட இப்பொழுது நல்லபடியான ஒரு நம்பிக்கையை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறதல்லவா? தேவையற்ற சிந்தனைகளால் இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேல் எதையும் தொலைத்து விடாதே. ஏனென்றால் நம்மை பதம் பார்க்க இங்கு எல்லோரும் காத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வாழ்க்கையில் நம்மை காயப்படுத்த எல்லோரும் தயாராக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது நம்மை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நாம் சரியாக புரிந்து கொண்டோமானால் இனி நமக்கு நடப்பது என்னவென்பதனை நிச்சயமாக நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். இதுவரையிலும் நாம் பட்டது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நாம் உணர முடியும். இந்த நேரம் இந்த கஷ்டங்கள் உனக்கு தந்திட்ட ஒவ்வொன்றையும் சேர்த்து வைத்து என் பிள்ளை இனிமேலாவது நீ சந்தோஷமாக இருக்க பழகி கொண்டால் அது போதும். இந்த நேரம் என் பிள்ளைக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் ஒரு சேர வந்து கிடைக்கப் போகின்றது. அம்மா எப்படி இவ்வளவு உறுதியாக இந்த விஷயத்தை சொல்கிறேன் தெரியுமா? நான் சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. இந்த வாழ்க்கையில் நீ எதையுமே பெரிதாக எதிர்பார்க்க முடியாமல் நமக்கு இத்தோடு எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் ஒரு சில விஷயங்கள் உன்னை இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உறுதியாக வலிமைப்படுத்தி இருக்கின்றது. மேலும் மேலும் உனக்கான பேரதிசயத்தை நடத்தி தந்திருக்கின்றது.
என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று தெளிவாக புரிந்து கொள்ள முயற்சி செய். நடக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களுக்கும் உன்னை நீ தயார்படுத்திக்கொள். உன்னை தேடி நான் வருகிறேன் என்பதனை நீ எப்பொழுதும் புரிந்து கொண்டால் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். எதிர்வரக்கூடிய நேரங்கள் எல்லாம் உனக்கு என்ன கொடுத்தது ஏது கொடுத்தது என்று சொல்லி என் குழந்தை வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் சரியானபடி இந்த வாழ்க்கையில் உன்னை வழிநடத்துகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய். இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் நீ பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு சந்தோஷங்களும் உன் நினைவில் இருக்கும் என்றால் இனி எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் வந்திருந்தாலுமே அதை உன்னால் எளிதாக சரியாக எதிர்கொண்டு விட முடியும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். யாரால் உனக்கு கஷ்டங்கள் வந்ததோ, யாரால் உனக்கு சோதனைகள் வந்ததோ அவர்களாலேயே உன்னுடைய சந்தோஷங்கள் உன் கைகளில் திரும்ப கொடுக்கப்படும். அந்த நிலை உனக்கு இந்த வாழ்க்கையில் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் மீண்டும் மீண்டும் உன்னை நல்லபடியாக வாழ வைத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எதையுமே எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கைகளை நீ உறுதியாக பெற நினைக்கும் பொழுது இதற்காக என் பிள்ளை ஒரு நொடிப்பொழுதும் நீ எதையுமே நம்பிக்கை இல்லாமல் செய்து விடாதே. சுற்றி வருகின்ற மனிதர்களினுடைய போக்கினை கண்டால் நாமும் அவர்கள் போல இருந்து விடலாமோ என்ற எண்ணம் தோன்றும். ஒவ்வொருவரையும் பார்த்து பார்த்துத்தான் நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் யோசிக்கிறோமே தவிர எந்த இடத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் நம்முடைய மனது தெளிவாக சிந்திப்பது கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்முடைய மனது தெளிவாக யோசிப்பது கிடையாது. நடந்து வந்த ஒவ்வொரு மாற்றங்களையும் தெளிவில் கொண்டு உனக்கான உறுதியான உண்மைகளை என் பிள்ளை நிச்சயமாக நீ தெரிந்து கொண்டாலே அது போதும். இனி எதற்காகவும் நீ கலங்க வேண்டாம். எந்த சூழ்நிலைகளைக் கண்டும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். நிச்சயமான நம்பிக்கை கொண்ட இந்த தாயின் அரவணைப்போடு நீ ஆசைப்பட்டது உன் கண் முன்னால் நிச்சயமாக வந்துவிடும். நீ எதிர்பார்த்து நிற்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை தேடி வரும். தேவையில்லாத எண்ணங்களாலும் தேவையில்லாத சிந்தனைகளினாலும் நீ தொலைத்துவிட்ட விஷயங்கள் எல்லாம் இனி எப்பொழுதும் உன்னுடைய மனதிற்குள் தேவையில்லாமல் உன் மனதை காயப்படுத்தி கொண்டிருக்க கூடாது.
எந்த சூழ்நிலைகள் என்னவாக மாறும் என்பதனை நீ அப்பொழுதே புரிந்து கொள்ள தயாராகிவிடு. இனி வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். இனி வரக்கூடிய தருணங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரானந்தத்தை நிச்சயமாக என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கும். எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையை என் பிள்ளை வாழ நினைக்காதே. வேண்டும் என்றே காலை வாரிவிட நினைக்கின்ற மனிதர்கள் எப்பொழுதும் நீ என்ன செய்கிறாய் என்பதிலேயே கவனத்தோடு இருக்கின்றார்கள். அதனால் எதையும் எதிர்பார்க்காமல் தனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை மட்டும் கவனத்தில் கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் என்றும் என்றென்றும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். சந்தோஷம் என்ற ஒன்று உனக்கு எப்பொழுதும் தொடர்கதையாக இருக்கட்டும். இனி என்னாலும் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கட்டும். கனவிலும் நாம் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு பேரதிசயம் நிச்சயமாக நடக்கும். நாம் ஆசைப்பட்டது அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக என்றும் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, சரியானதொரு வாய்ப்புகளை உனக்கு ஏற்படுத்தி கொடுக்க நான் என்றும் என்றென்றும் மன உறுதியோடு நிற்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் நீ எப்பொழுதும் நல்லபடியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சரியான நேரம் வரும் பொழுது நமக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய சரியான புரிதல் எல்லாம் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். தெளிவில்லாத எண்ணங்களும் தெளிவில்லாத செயல்களும் இதுவரையிலும் உனக்கு கொடுத்தது எல்லாம் போதும். இனி உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதனை நீ சரியான மனநிலையோடு பெற்றுக்கொண்டு காலம் முழுவதும் அதை உனக்கு உறுதியானது என்று சொல்லி பத்திரமாக வைத்துக்கொள். கடவுள் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையின் பொக்கிஷம். எந்த சூழ்நிலையிலும் அதை தொலைத்து விடாதே. எல்லோருக்கும் கிடைத்திராத ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் அதனை நீ விட்டு விடாதே. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ சரியானபடி உனக்கான உண்மைகளை எல்லாம் பெற்றுக்கொண்டால் வரக்கூடிய நேரங்கள் அத்தனையும் உனக்கு பேரானந்தத்தை என்னவென்று தெளிவுபடுத்தி கொடுக்கும். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று உணர்த்தி தந்து உன்னை வாழ வைக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள். நீ நினைத்து விட்டால் மட்டுமே உனக்கான சந்தோஷங்கள் உன்னை தொடர்ந்து வரும். நீ ஆசைப்பட்டால் மட்டுமே நீ வேண்டியது எல்லாம் உனக்கு கிடைக்கும். அதனால் எந்த தருணத்திலும் எதையும் தொலைத்து விடாதே.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.